ப்ரோ கபடி சீசன் 11க்காக தமிழ் தலைவாஸ் டீமில் நம்ம மாசான முத்து அண்ட் சந்திரரஞ்சித் இந்த ரெண்டு பிளேயருமே ப்ளே பண்ண போகிறது இப்போ கன்ஃபார்ம் ஆயிருக்கு. நம்ம தமிழ் தலைவாஸ் டீம் இப்போ ரீசெண்டாக ஒரு போஸ்ட் போட்டு இதை கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஆல்ரெடி நேற்று ப்ரெஸ் மீட் அப்போவே நம்ம தர்மலா சேர்ல தானேன்னா மாசான முத்து அண்ட் சந்திரரஞ்சித் இந்த ரெண்டு பிளேயருமே ட்ரைனிங் செஷனில் எங்கள் கூட தான் இருக்காங்க. நாங்கள் அவங்கள டீமில் ஜாயின் பண்ணுறதுக்கான ரிக்வஸ்ட்டை நாங்கள் ப்ரோ கபடி கிட்ட வச்சுருக்கோம். ஸோ அவங்க அனுமதிச்சிட்டாங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் பிகே சீசன் 11இல் அந்த ரெண்டு பிளேயர்ஸையுமே பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி நேற்று சொல்லியிருந்தாங்க. அண்ட் இப்போ இன்றைக்கி இதை கன்ஃபார்ம் பண்ணியாச்சு. அஃபிஷியலாக இந்த ரெண்டு பிளேயருமே தமிழ் தலைவாஸ் டீமோட ஸ்குவாடில் இணைஞ்சிட்டாங்க. ஸோ ஃபஸ்ட்டு மேட்ச்சில் இருந்து இந்த ரெண்டு பிளேயர்ஸாலையும் தமிழ் தலைவாஸ் டீமுக்காக ப்ளே பண்ண முடியும். இப்போ அடுத்ததாக எல்லாருக்கும் வர கேள்வி என்னென்னா, தமிழ் தலைவாஸ் டீம் இந்த ரெண்டு பிளேயர்ஸை எப்படி எடுத்தாங்க? ஏன்னா ஆல்ரெடி நம்ம டீம் ஆப்ஷன்லேயே இருக்கிற 5 கோடியுமே காலி பண்ணிட்டாங்க. மீதி ஒரு 1 லட்சமோ 2 லட்சமோ தான் பாக்கி இருந்தது. அதை வச்சு நம்மளால் ஒரு பிளேயரை கூட எடுக்க முடியாது. அப்போ இந்த பிளேயர்ஸ் எப்படி எடுத்தாங்கன்னா, ரெண்டு பிளேயர்ஸ் தமிழ் தலைவாஸ் டீமில் இன்ஜுரி ஏற்பட்டிருக்காங்க. ஸோ அந்த ரெண்டு பிளேயருக்கு ரீப்ளேஸ்மெண்ட் பிளேயராக தான் இந்த பிளேயர்ஸ் எடுத்திருக்காங்க. தமிழ் தலைவாஸ் டீம் நாங்கள் மாசானா முத்து அண்ட் சந்திரஞ்சித் இந்த ரெண்டு பிளேயரை எடுத்திருக்கோம் அப்படிங்கிறத மட்டும்தான் இப்போதைக்கு கன்ஃபார்ம் பண்ணி சொல்லியிருக்காங்க. பட் யார் இன்ஜுரி ஆகிருக்கா, எந்த பிளேயருக்கு பதிலாக இவங்க உள்ளே வந்திருக்காங்க அப்படிங்கிறத இன்ன வரைக்கும் தமிழ் தலைவாஸ் டீம் கன்ஃபார்ம் பண்ணலை. பட் வந்த நியூஸஸ் என்னென்னா, ரெண்டு பிளேயர்ஸ் இன்ஜுரி ஆகிட்டாங்க, அவங்க ப்ளே பண்ண முடியாது. ஸோ அவங்களுக்கு ரீப்ளேஸ்மெண்ட் பிளேயராக தான் இவங்க வந்திருக்காங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த பிளேயர்ஸ் யார் அப்படிங்கிறது இன்ன வரைக்குமே நமக்கு கரெக்டாக தெரியலை. பட் தமிழ் தலைவாஸ் டீமில் இருக்கக்கூடிய ராம்குமாருக்கு மதுரை மேட்ச்சில் ஒரு இன்ஜுரி ஏற்பட்டிருந்தது. ஸோ அது பெரிய இன்ஜுரியாக இருந்தால் ஒரு டோர்னமெண்ட்டில் நிறைய பேர் மேட்சஸை மிஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பட் அவர் ஒரு என்ஒய்பி பிளேயர், என்ஒய்பி பிளேயருக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக ஒரு என்ஒய்பி பிளேயரை தான் எடுக்க முடியும். பட் எப்படி இவங்களை எடுப்பாங்க அப்படிங்கிறது தெரியலை. அண்ட் அதே மாதிரி மோஹித்துக்குமே ஒரு இன்ஜுரி இருந்ததாக சொல்கிறாங்க. அண்ட் இப்போ ட்ரைனிங் செக்ஷன் நடந்துக்கிட்டு இருக்குது. அதில் நம்ம மோஹித் கிடையாது, அவர் இன்னமும் டீமில் ஜாயின் பண்ணலை. ஸோ மேபி அவருக்குமே ஏதாவது ஒரு இன்ஜுரி ப்ராப்ளம் இருக்கலாம். பட் அவருமே ஜாயின் பண்ணிடுவார் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லிகிட்டு இருக்காங்க. பட் இப்போதைக்கு வெளியே தெரிஞ்சது இந்த ரெண்டு பிளேயருக்குமே சின்ன இன்ஜுரி கன்சர்ன் இருக்குது. சின்ன இன்ஜுரி இல்லை, கண்டிப்பாக பெரிய இன்ஜுரி இருப்பதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லிகிட்டு இருக்காங்க. ஸோ மேக்ஸிமம் இந்த ரெண்டு பிளேயருக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக தான் மாசானா முத்து அண்ட் சந்திரஞ்சித் இந்த ரெண்டு பிளேயருமே டீமில் ஜாயின் பண்ணியிருக்க முடியும். மேபி இது வேறு ஏதோ பிளேயர் இன்ஜுரி ஏற்பட்டாலும் இன்ஜுரி ஏற்பட்டிருக்கலாம். அது என்ன அப்படிங்கிறத கூடிய சீக்கிரத்தில் தமிழ் தலைவாஸ் டீம் அனௌன்ஸ் பண்ணுவாங்க. பட் இப்போதைக்கு மாசான முத்து அண்ட் நம்ம சந்திரஞ்சித் இந்த ரெண்டு பிளேயர்லையுமே டீமில் ஜாயின் பண்ணிட்டாங்க. ஸோ இப்போ தமிழ் தலைவாஸ் டீமோட ரைடிங் யூனிட் அப்படிங்கிறது பயங்கரமாக இருக்குது. ஏன்னா சந்திரஞ்சித் எப்படிப்பட்ட பிளேயர் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அண்ட் அதே மாதிரி சச்சின் தன்வரை பற்றி நம்ம நிறையவே சீசன் பார்த்தாச்சு. பட்னா அண்ட் குஜராத் இந்த ரெண்டு டீமுக்குமே பயங்கரமான பர்ஃபார்மன்ஸை கொடுத்த ஒரு பிளேயர். நரேந்தர் கண்டோலா அவரை பற்றி சொல்லவே தேவையில்ல, லாஸ்ட் 2 சீசனாக மிரட்டி விட்டார். ஸோ அந்த 3 பிளேயருமே வெவ்வேறு டீமுக்கு ப்ளே பண்ணாலுமே பிரைமரி ரைடராக பெஸ்ட்டான பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கக்கூடிய டாப் கிளாஸ் ரைடராக தான் இருப்பாங்க. இப்போ ஒன்றா சேர்ந்து தமிழ் தலைவாஸ் டீமுக்கு ப்ளே பண்ண போகிறாங்க அப்படிங்கிறப்ப கண்டிப்பாக ரைடிங் யூனிட்டில் தமிழ் தலைவாஸ் டீமுக்கு எந்த ஒரு ப்ராப்ளமுமே கிடையாது. அண்ட் அவங்களுக்கு பேக்கப்பாகவும் அங்கவும் பயங்கரமான பிளேயர்ஸ்லாம் இருக்காங்க. மாசானா முத்து, ஹிமான்ஷு யாதவ், நிதின் மாதிரி இங்கேயுமே பயங்கரமான பிளேயர்ஸ் இருக்காங்க. ஸோ ரைடிங் யூனிட் பயங்கரமாக இருக்குது தமிழ் தலைவாஸ் டீமுக்கு. கடந்த ஒரு சில சீசனாக நம்ம சந்திரஞ்சித்துக்கு இன்ஜுரி கன்சர்ன் அப்படிங்கிறது இருந்தது. அண்ட் அதனால் அவர் நிறையவே மேட்சஸ் மிஸ் பண்ணார். பட் இந்த டைம் இன்ஜுரி இருக்காது அப்படிங்கிற மாதிரி தான் நினைக்கிறோம். இன்ஜுரி எல்லாம் சரியாயிடுச்சு.
ட்ரைனிங் செஷன்லேயுமே அவர் நல்லாவே ப்ளே பண்ணிகிட்டு இருக்காரு. அண்ட் லோக்கல் டோர்னமெண்ட்லேயுமே அவர் ப்ளே பண்ணிட்டு தான் இருக்கார். ஸோ இன்ஜுரி எல்லாமே அவருக்கு சரியாயிருது. பட் என்னென்னா ஆகிற அதுக்கப்புறம் மேட்ச்சில் ஏதாவது இன்ஜுரி ஆகிட்டுனா அதுக்கு ரெக்கவர் ஆகிறதுக்கான டைம் அப்படிங்கிறது இவருக்கு ரொம்பவே எடுக்கு. ஸோ குயிக்காக ரெக்கவர் ஆகி கம்பேக் கொடுக்குறதுல சந்திரஞ்சித் கொஞ்சம் கஷ்டப்படுறாரு. ஸோ இன்ஜுரி இப்போதைக்கு இல்லை, பட் மேட்ச்சில் ஏதாவது இன்ஜுரி, சின்ன இன்ஜுரி ஏற்பட்டாலுமே அவர் ரொம்பவே கஷ்டப்படுறாரு. ஆனால் அவரால் ப்ளே பண்ண முடியாமலும் போகுது. கம்பேரிட்டிவ்லி மற்ற பிளேயர்ஸை கம்பேர் பண்ணுறப்ப இவருக்கு இன்ஜுரி ஏற்பட்டால் ரொம்பவே ஸ்ட்ரகிள் பண்ணுறாரு அப்படிங்கிறது ஒரு உண்மை. அண்ட் அதுதான் அவர்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனையும் கூட. பட் மேக்ஸிமம் இந்த டைம் அது இருக்காது அப்படிங்கிற மாதிரி நம்பலாம். ஏன்னா அவர் நிறையவே டைம் சொல்லியிருக்காரு, நான் கண்டிப்பாக தமிழ் தலைவாஸ் டீமுக்கு ப்ளே பண்ணுவேன் அப்படிங்கிறது, எனக்கு அது ரொம்பவே ஆசையாக இருக்குது அப்படிங்கிறதையும் சொல்லியிருந்தேன். நான் இப்போ ரீசன்ட் டைமில் கண்டிப்பாக நான் இந்த சீசன் நல்லா கம்பேக் கொடுப்பேன், இன்னும் நான் நல்லா ப்ளே பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரியும் இந்த ஆப்ஷனுக்கு முன்னாலாம் அவர் சொல்லிட்டு இருந்தார். ஸோ இப்போ அவர் ஆசைப்பட்ட மாதிரியே அவர் தமிழ் தலைவாஸ் டீமுக்கே வந்துட்டார். அண்ட் அந்த இன்ஜுரி ப்ராப்ளம் மட்டும் இல்லைனா கண்டிப்பாக ரொம்பவே நல்லா ப்ளே பண்ணுவார் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. மாசான முத்து அவர் ரொம்பவே நல்ல பிளேயர். லாஸ்ட் சீசன் பெருசாக அவருக்கு சான்ஸ் கிடைக்கல. இந்த டைமும் சான்ஸ் கிடைப்பதற்கான வாய்ப்பு கொஞ்சம் கம்மி தான். பட் மேபி சந்திரஞ்சித்தோட பொசிஷனில் இவரை கூட இறக்கலாம். பட் இங்கே கண்டிப்பாக தர்மலா சேர்லா தான் இந்த ரெண்டு பிளேயருமே எடுத்திருக்காங்கன்னா ஏதாவது ரீசனோட தான் எடுப்பாங்க. அண்ட் அதுவும் இங்கே ராம்குமார் அண்ட் மோஹித் என்ன ஆனாங்க அப்படிங்கிறது எதுவுமே தெரில. அது ரொம்ப பெரிய இன்ஜுரியெல்லாம் இருக்க வாய்ப்பு இல்லை. ஸோ தமிழ் தலைவாஸ் டீம் என்னென்னமோ பிளான் போட்டு என்னென்னமோ பண்ணி எப்படியோ சந்திரஞ்சித்தை உள்ளே கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இப்படி எடுத்துகிட்டு வராங்கன்னா ஏதாவது ஒரு ரீசனோட தான் எடுத்துகிட்டு வருவாங்க. ஆனால் அவங்களுக்கு நல்லாவே தெரியும் ரஞ்சித்துக்கு இன்ஜுரி கன்சர்ன் இருக்குது அப்படிங்கிறது. அதை தெரிஞ்சும் இவ்வளவுக்குள்ளே ரிஸ்க் எடுத்து தமிழ் தலைவாஸ் டீமுக்குள்ளே கொண்டு வராங்கன்னா அதுக்கு ரீசன் மேபி இப்போ ஒரு பெட்டர் ஆயிருக்கலாம், இன்னமும் நல்லா பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துக்கிட்டு இருந்திருக்கலாம். அண்ட் தமிழ் தலைவாஸ் டீமில் தான் ஒரு 1 வீக்காக இருக்கார். அண்ட் அவர் எப்படி ப்ளே பண்ணுறாரு, என்ன மாதிரியான ஃபார்மில் இருக்கார் அப்படிங்கிறது எல்லாம் தெரிஞ்சு தான் அவங்க சைன் பண்ணியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக உதயகுமார் சார் அண்ட் தர்மலா சேர்லாதானா அந்த ரெண்டு பிளேயருமே ஒரு பிளான் பண்ணி பிளேயர்ஸ் எடுக்காங்கன்னா கண்டிப்பாக அது வெறித்தனமான முடிவாக தான் இருக்கும். எப்படி பெர்ஃபார்ம் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம். அண்ட் இந்த இன்ஜுரியான பிளேயர் யார் அப்படிங்கிறத நான் அடுத்த வீடியோவில் கன்ஃபார்ம் பண்ணுறேன். இப்போதைக்கு அது யார் அப்படிங்கிறதே தெரியலை. மேபி இது ராம்குமார் அண்ட் மோஹிதா இருக்கலாம் அப்படிங்கிறது லீக் நியூஸஸாக இருக்குது. பட் அவங்க கன்ஃபார்மான பிளேயர் கிடையாது. மேபி வேறு யாரோ கூட இருக்கலாம். அது யாராக இருப்பாங்க அப்படிங்கிறத அவங்க அனௌன்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இதை பற்றின உங்களோட ஒப்பீனியன் என்ன? சந்திரஞ்சித் வந்ததுக்கப்புறம் தமிழ் தலைவாஸ் டீம் பயங்கர ஸ்ட்ரென்த்தாக மாறி இருக்காங்க. ஸோ இதை பற்றியும் நீங்கள் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.